ஆக்சுவலி திருப்பதியில் ரெண்டு விதமான சிறப்புகள் இருக்குது. அது என்ன சிறப்புகள்? திருப்பதியில் ரெண்டு விதமான சிறப்புகள் இருக்குது. திருப்பதி பெருமாள் அவரை போய் வழிபாடு பண்ணுறோம். அது வந்து சந்திரனுடைய எனர்ஜி வந்து இயங்கக்கூடிய இடம்னு சொல்கிறோம். பெருமாள் பிறந்த நட்சத்திரம் எல்லாருக்கும் தெரியும். மகாவிஷ்ணு பிறந்த நட்சத்திரம் என்னங்க? திருவோணத்தில் பிறந்திருக்காரா? மகாவிஷ்ணு பிறந்த நட்சத்திரம் திருவோணம். சரி, திருப்பதியில் இன்னொருத்தருடைய சன்னதி எனர்ஜி அங்கே இருக்குது. நீங்கள் வரலாறு படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். கொங்கண சித்தர், ஓகே. இன்னொன்று இருக்குது. காலையில் தான் அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம் நானும் சிவசூரியன் ஐயாவும். வராகமூர்த்தி, சரிங்களா? வராகமூர்த்தியோட சன்னதியும் அங்கே இருக்குது. இதுக்கு ஏன் அங்கே வராகமூர்த்தி வந்தார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வரலாற்றை படிக்கும்போது தெரியும், திருப்பதியோட வரலாற்றை படிக்கும்போது தெரியும். ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய ஸ்டார் கனெக்ஷன் என்ன, நட்சத்திர தொடர்பு என்ன அப்படின்னா, மகாவிஷ்ணு பிறந்தது திருவோணம், வராகர் பிறந்தது என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா வராகமூர்த்தி பிறந்தது கேட்டை நட்சத்திரம். வராகமூர்த்தி பிறந்தது கேட்டை. அப்போ திருவோண நட்சத்திரத்துலேருந்து கேட்டை நட்சத்திரம் எத்தனாவது நட்சத்திரமாக வரும்? அது எந்த தாரையில் இயங்கும்னா சாதக தாரையில் இயங்கும். திருவோண நட்சத்திரத்திலேருந்து கேட்டை நட்சத்திரம் 24வது நட்சத்திரம். 24ங்கிறது மறுபடியும் எதுலங்க வரும்? 6. 6னா என்ன? சாதக தாரை, தெய்வ அனுகூல நட்சத்திரம். அப்போ திருப்பதி போய் சாமி கும்பிட்டுட்டு திருப்பதி பெருமாளை மட்டும் வணங்கிட்டு வராங்க. அங்கே இருக்கிற வராகமூர்த்தியை வணங்கிட்டு வந்தாதான் ப்ராப்பரான அங்கே போயிட்டு வந்ததோடைய பிளெஸ்ஸிங்ஸ் கிடைக்கும். காலையில் அந்த இன்ஃபர்மேஷன் ஐயா சொல்லிட்டு இருக்காரு. இதை பற்றி சொல்லிட்டு இருக்கும்போது நான் நீங்கள் நட்சத்திரத்தை பற்றி பேசுகிறேன். அப்போ தான் ஓ அப்போ வராகமூர்த்தி கேட்டையில் பிறந்திருக்காரு, இவர் மகாவிஷ்ணு வந்து திருவோணம் 24வது நட்சத்திரம், தெய்வ அனுகூலம் கிடைக்கும் அப்படின்னு நான் நட்சத்திர ரீதியாக விளக்கம் கொடுத்துட்டு இருந்தேன். அப்போ திருப்பதி பெருமாளுக்கும் வராக பெருமாளுக்கும் இடையில சாதகத்தாரை இயங்கிக்கிட்டு இருக்கு. அதனால அவங்களுக்கு என்ன கிடைக்குது? தெய்வ அனுகூலம் கிடைக்கும். அப்போ திருப்பதி போகிறவங்க கம்பல்சரி வராக மூர்த்தியும் சேர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வரணும். சரிங்களா?